இந்த ஃபங்க்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கே எனக்கு நானே டஃப் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னா கேளக்கியரோட மந்திரமே இந்த மொத்த உலகத்தையுமே கட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட் இந்த விழாவிற்கு பேர் வந்து சிலை பிரதிஷ்டை விழா, ஆதி சிலை பிரதிஷ்டை விழா அப்படின்னு வச்சேன். பிராணன் அப்படின்னாலே உயிர் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலைக்கு வந்து இப்ப நம்ம உயிர் கொடுக்குறோம். உயிர் கொடுக்கறதுக்கு அப்படின்னா நாம கொடுக்குறோம், அந்த சிலை அதை கிரகிச்சுக்கணும். முதல்ல நான் என்ன வேணாலும் கொடுக்கலாம், அதை நீங்க வாங்குக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இப்போ அந்த சிலை ஒருவேளை யாரு கையில அந்த லெட்டர் கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து மிக ஆச்சரியமா இருக்கும். இவர் எப்படி எழுதினாரு, இது யார், இவரு இருநூறு வருஷம் கழிச்சு நடக்கிறத கரெக்டா எழுதியிருக்கிறாரு. இத நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், உண்மையாலுமே கேளக்கியர் சித்தருக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா இதுவே அடையாளம்.
ம்.
இதை தாண்டி உங்களுக்கு என்ன அடையாளம் வேணும்?
ஆமா
மாந்தி வந்து அவருடைய சனி பகவானுடைய காலை வெட்டுப்பட்டு அந்த வெட்டுப்பட்ட காலிலிருந்து பிறந்தவர். இந்த வெட்டுப்பட்ட கால் எங்க விழுந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அப்ப வெட்டுங்கிறது இப்படி வெட்டி இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படி வெட்டி இருந்தா தெரிச்சு போய் லக்னத்துல விழுந்திருக்கும். கால் வெட்டப்பட்டதுங்கிறது டெக்ஸ்ட், அது எப்படி வெட்டி இருக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நாம ஒரு விசுவல் உருவாக்குறோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆ ரைட்.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு பெரிய கோவில் வந்து உருவாகிறதுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு ஐநூறு வருடங்கள் பிடிக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான அசோகா சார் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஸோ ரொம்ப நாளாவே நம்ம நேயர்கள் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சித்தருடைய கோவில் எப்போ கட்டுவாங்க, எங்க இருக்கு, நாங்க நேர்ல போனோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கோவில் கட்டுற பணிகள்லாம் முடிஞ்சிருச்சா?
நிச்சயமாக. அதற்கு முன்னாடி என்னுடைய கேளக்கியர் சித்தர் பணியில ஐ தமிழ் சேனலோட பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க பண்ணி கொடுத்துருக்கிற அந்த பெரிய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஆமா, நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு ஒரு பெருமிதத்தோட வந்து உட்காந்துருக்கோம். கடந்த நாலு மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி கேளக்கியர் சித்தருக்கு கோயில் கட்ட போறோம் அப்படின்ட்டு இருந்த அந்த வார்த்தை இன்னைக்கு ஒரு தியான பீடம் கட்டிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஐயாவை சில பிரதிஷ்டை பண்ண போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது ஒருத்தங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற அந்த தருணம் இருக்கு இல்லையா?
ஆமா.
மே பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணி முதல் கேளக்கியர் சித்தர் பிராண பிரதிஷ்டை விழா ஆரம்பம். மகா யாகம் நடத்தி ஆரம்பிக்கிறோம். இந்த சிலை எங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய erode மாவட்டம் bavani வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்க எப்படி வர்றது அப்படின்னா, நீங்க கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப் லொகேஷன் வந்துடும். அதை நீங்க ஃபாலோ பண்ணி வந்துடலாம். நீங்க எங்க இருந்து வந்தீங்கனாலும் erode மாவட்டம் bavani பஸ் ஸ்டாண்ட், bavani யில இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கோவில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே சார், மே பதினோராம் தேதி சிலை பிரதிஷ்டை செய்ய போறோம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அன்னைக்கு டே ஃபுல்லா என்ன மாதிரியான சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடக்க இருக்கு சார்?
இந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கே எனக்கு நானே டஃப் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னா, கேளக்கியரோட மந்திரமே இந்த மொத்த உலகத்தையுமே கட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். இருந்த இடத்துல இருந்தே நீங்க மந்திரம் சொல்லும் போதே உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. இதை தாண்டி ஒரு அற்புதம் என் கோவில் இருந்தா மட்டும்தான் நீங்க கோவிலுக்கு வர்றதே அர்த்தம். அப்ப நான் என்ன பண்ணேன்னா, இந்த சிலை வந்து சாதாரணமா பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. நான் ஃபர்ஸ்ட் இந்த விழாவிற்கு பேர் வந்து சிலை பிரதிஷ்டை விழா, ஆதி சிலை பிரதிஷ்டை விழா அப்படின்னு வச்சேன். அதன் பிறகு இல்ல, இந்த சிலைக்கு வந்து நம்ம சக்தி கொடுக்குறோம். இது வந்து ஆகம விதிகள் இப்படி இருக்கு. மனிதன் வந்து கடவுளுக்கு சக்தி கொடுக்க முடியாது, ஆனா ஒரு சிலைக்கு வந்து சக்தி கொடுக்க முடியும். அதற்கு பெயர் வந்து பிராண பிரதிஷ்டை விழா. பிராணன் அப்படின்னாலே உயிர் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலைக்கு வந்து இப்ப நம்ம உயிர் கொடுக்குறோம். உயிர் கொடுக்கறதுக்கு அப்படின்னா நாம கொடுக்குறோம், அந்த சிலையை அதை கிரகிச்சுக்கணும். முதல்ல நான் என்ன வேணாலும் கொடுக்கலாம், அதை நீங்க வாங்குக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அப்ப என்ன பொருள் அப்படி கிரகிக்கிறதுல அதிக வல்லமையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கருங்கல். நீங்க எந்த மகாராஜாவை பார்த்தாங்கனாலும், தஞ்சாவூர் பெரிய கோயிலை நீங்க பாத்தீங்கன்னாலும் கருங்கல்ல தான் உங்களுக்கு சிலை கட் பண்ணியிருப்பாங்க. அவங்க ராஜாவுக்கு இருந்த வசதிக்கு தங்கத்திலேயே சிலை வடிச்சிருக்கலாம்.
ஆமா.
ஆனா ஏன் வடிக்கல அப்படின்னா, நாம அடுத்து மந்திரம் அப்படின்னு கோவில் கருவறைக்குள்ள ஒண்ணு கொண்டு வரோம். இந்த மந்திரம் வந்து எதிரொலிக்கணும், அதை தனக்குள்ள கிரகிக்கணும், சக்தி பிரளயமா மாறணும், வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவிலும் இந்த சக்தி கலக்கணும். அப்படின்னா அந்த சிலை வந்து கருங்கல்ல இருக்கணும். கருங்கலுக்கு இவ்வளவு சிறப்பு. அதனால நாம கருங்கல்லை தெரிவு செய்தோம். ஆரம்பத்துல வந்து சிலை இந்த கோவில் கட்டுறதுக்கு ஒரு மூணு வருஷம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ரொம்ப சாதாரணமா இருந்துட்டோம். இருந்தாலும் ஐயாவை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருந்துச்சு. சரி, ஒரு இருபத்தி ஏழு அங்குலத்துல சின்னதா ஒரு சிலை செஞ்சு நம்ம ஆபீஸ்ல வச்சிருவோம். நாம ஒரு பெரிய சிலை ஆறு அடிக்கு வடிப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி நாம ஐயாவை நேர்ல பார்த்ததே இல்லை. கனவுல ஒளியின் ரூபத்துல மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஒரு சிலை அப்படின்னாலே அதுக்கு கண்ணு தான் உயிரோட்டம்.
நான் அவரை கண்ணே பார்க்கல. அப்புறம் என்ன எப்படி இந்த கண்ணை இந்த சிலைக்கு வடிக்கிறது அப்படின்னு, சரி வேண்டாம், நம்ம பார்க்காததை பார்க்காததாவே இருக்கட்டும், இவர் கண்ணை மூடி அப்படியே தியான நிலையில இருக்கிற மாதிரி நம்ம சிலையை வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் என்ன ரூபத்துல பார்த்தனோ அவருக்கு ஒரு அடையாளம் அப்படின்னாலே தலைப்பாகை, இந்த முறுக்கு மீசை, இதை ரெண்டையும் பென்சில்ல வரைஞ்சாச்சு. சித்தர்கள் அப்படின்னாலே தாடி கண்டிப்பா இருக்கும், அதனால தாடியை வரைஞ்சிட்டோம்.
ஆமா.
கண்ணை நம்ம பார்க்கவே இல்லை, அதனால கண்ணை மூடிய நிலையில தியானத்துல பண்ணோம். கண்ணை மூடிய நிலை தியானம் வந்தாங்கட்டி அவர் நின்றுட்டு இருக்கிற மாதிரி உருவம் கொடுக்க முடியாது. அதனால அவர் அமர்ந்த நிலையில தியான நிலையில இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிட்டேன். இதை வரைஞ்சு இதை ஸ்தபதி கிட்ட கொடுத்து இதை வந்து நீங்க டெவலப் பண்ணுங்க, சிலையை கற்சிலையை உருவாக்குங்க. நானா கடவுளுங்கிறவர் மிக லட்சணமா இருப்பான், மனிதர்கள் நாமளே அவ்வளவு லட்சணமா இருக்கிறப்ப நீங்க இந்த சிலை, இது சின்ன சிலையா வடிங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு அங்குலத்துல நீங்க சிலை வடிங்க.
ஆமா.
இது சரியா வந்துருச்சு அப்படின்னா இதே சிலை நம்ம ஆறு அடிக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
ஆஹ் தத்ரூபமா அப்படியே வடிச்சு கொடுத்திருந்தார். உண்மையிலுமே கேளக்கியருக்கு இப்படி ஒரு ரூபம் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மிக அழ அழகாக அந்த ஸ்தபதி சிலை வடிச்சு கொடுத்தார். இந்த சிலையை நாங்க எடுக்க போகும்போது எங்களுக்கு ஒரு அதிசயம் என்னன்னா, நான் சிலையை பார்க்குறேன், சிலையை பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு நண்பர்கள்ட்ட சுத்தி இருக்கிறவங்கள காட்டுறேன், சிலை நல்லா சிரிக்கிற மாதிரி இருக்கு. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, இல்ல சிலை வந்து ரொம்ப சாந்தமா இருக்கு, இல்ல இல்ல அவர் தியானத்துல இருக்கிறார் அப்படின்னு கண்ணை மூடிட்டு எந்த ரியாக்ஷனுமே இல்லை, நார்மலா தியான நிலையில இருக்கிறார் அப்படின்னா. இன்னொருத்தவங்க இல்ல இல்ல ஒரு கண்ணு வந்து திறந்த மாதிரி தான் இருக்குது. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, இல்ல அவர் ரொம்ப கோவத்துல இருக்கிறாரு அப்படின்னு. ஆக்சுவலி ஒரே சிலை தான். எங்களுக்கு ஆச்சரியம், என்ன ஒரே சிலை, எனக்கு நல்லா சிரிக்கிறார், வாய் விட்டு சிரிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சிரிக்கக்கூடிய சிலை எப்படி உங்களுக்கு எல்லாம் இந்தந்த ரியாக்ஷன்ல தெரியுது அப்படின்னு. இதை மறுபடியும் இன்னும் ஒரு நாலு பேர்கிட்ட காட்டுறோம், மறுபடியும் நாலு ரியாக்ஷன். இப்ப இதை உங்களுடைய கருத்து கணிப்புக்கே விடுறேன். இந்த போட்டோவை நான் டிஸ்பிளே பண்றேன், நீங்க பண்ணுங்க. மக்கள் உங்களுக்கு என்ன ரூபத்துல அவர் தெரிகிறாரோ நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்பவும் நீங்க அந்த கமெண்ட்டை பாத்தீங்கன்னா நாலு விதமான பதில் வரும். ஒருத்தர் சொல்லுவாங்க, இல்ல அவர் நாக்கை கொஞ்சம் கடிச்ச மாதிரி இருக்கிறாரு, இல்ல ஒரு கண் லைட்டா திறந்த மாதிரி இருக்காரு, அவர் சாந்தமா இருக்கிறாரு, இந்த மாதிரி பல்வேறுபட்ட இது என்ன, இதுல எதனால இந்த காட்சிகள் அப்படின்னா ஒவ்வொருத்தங்க மனசுல இருந்து நீங்க பாக்குற பார்வை தான்.
ம், ம்.
மோனாலிசா ஓவியத்தை வந்து சொல்லுவாங்க, நீங்க என்ன குணத்துல பாக்குறீங்களோ அது சிரிக்கிற மாதிரியும் சாந்தமா இருக்கிற மாதிரியும் தெரியுமாங்க.
ஆமா. ம். ம்.
அதன் பிறகு எனக்கு தெரிஞ்சு இந்த சிலை இவ்வளவு அற்புதமா இருக்குது. இதை தாண்டி இந்த மண்ணை மிதிச்ச உடனேயுமே உங்களுக்கு நீங்க கேட்டதெல்லாம் நடக்கணும். ரெண்டாவது, இந்த கோயிலுக்கு வர எல்லாருக்குமே இரண்டாவது மந்திரம் கொடுக்குறோன்னு நாம சொல்லிட்டோம்.
ம்.
அப்ப இந்த சிலையில நாம என்ன அளவுக்கு சக்தி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தீர்த்தம் தான் இதுல மிக முக்கியமானது. பதினோரு வகையான புண்ணிய நதிகள்ல இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு அது ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த தீர்த்தம் வருகிற மக்கள் எல்லாருக்கும் தெளிக்கப்படும், மக்கள் எல்லாருக்கும் சிறிதளவு கொடுக்கவும் படும். ரெண்டாவது, பதினாறு வகையான அபிஷேகங்கள் ஐயாவுக்கு செய்யப்படும். இந்த முறையான அபிஷேகங்களை ஒரு சிலைக்கு நாம செய்யும் பொழுது அதனுடைய சக்தி ரூபம் அதிகமாகும். ரெண்டாவது, சிலைக்கு கீழேயுமே இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சில பாறைகள், உப்புகள், கோமதி சக்கரம், வலம்புரி சக்கரம். ரெண்டாவது, அடுத்த இருநூறு வருடங்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்துல ஒரு சம்பவம் நடக்கும் இல்லையா, அதனுடைய ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை இதை சிலையை யாராவது ஆராய்ச்சி பண்றாங்க, தோன்றாங்க, ரெனோவேட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் ஒரு ஹிண்ட்டுன்னு சொல்லிட்டு இயர் மென்ஷன் பண்ணி இன்னும் ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியில இந்தந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்னு ஒரு ப்ரிடிக்ஷன் ரெடி பண்ணி இந்த ப்ரிடிக்ஷனையும் சிலைக்கு கீழே நான் வைக்க போறேன்.
ம்.
வச்சு இதன் மேலதான் சிலையை நம்ம பிரதிஷ்டை பண்ண போறோம். இப்போ அந்த சிலை ஒருவேளை யாரு கையில அந்த லெட்டர் கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து மிக ஆச்சரியமா இருக்கும். இவர் எப்படி எழுதினாரு, இது யார், இவரு இருநூறு வருஷம் கழிச்சு நடக்கிறத கரெக்டா எழுதியிருக்கிறாரு, அப்ப இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ராலஜரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டுமே எதிர்காலத்துக்கு அந்த கீழே வச்சிருக்கேன்.
ம். ஆமா.
ரெண்டாவது திருநீருமே கூட கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ திருநீர் உள்ள கொட்ட போறோம். இது எல்லாமே நாங்களே கெமிக்கல் கலக்காம எங்களுடைய கோசாலையில செய்யப்பட்ட திருநீர். ஏன்னா திருநீருக்கு வந்து எந்த பொருளையும் மக்கி போக பண்ணாது, அது நீண்ட கிட்டத்தட்ட அது ஃபார்மலின் மாதிரி.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா அகோரிகள், எந்த ஜீவசமாதி அடையக்கூடிய சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியாக்கள் இந்த உடலை பாதிக்காத வண்ணம் மேலே வந்து திருநீர் பூசிடுவாங்க. அப்படி பூசிட்டிங்கன்னா பாக்டீரியா தாக்கம் வந்து கம்மியாயிரும். ஸோ ஒரு ஆறு கிலோவுக்கு நாங்களே உருவாக்கப்பட்ட கெமிக்கல் இல்லாத திருநீர் உள்ள நம்ம வைக்கிறோம். ரெண்டாவது அபிஷேகம் அப்படி இப்போ பழனியில வந்து பஞ்சாமிர்தம் வந்து நம்ம வாங்கிட்டு வரோம், பிரசாதம் அப்படிங்கிறோம். பிரசாதம் அப்படிங்கிறதுக்கு சரியான பொருள் என்ன அப்படின்னா, நீங்க கடையில வாங்கி சாப்பிடுற பொருள் வந்து பிரசாதம் அல்ல. சக்தி ஊட்டப்பட்ட முதல்ல சிலை இருக்கணும். நீங்க என்ன பதார்த்தம் செஞ்சீங்களோ இந்த பதார்த்தம் வந்து அந்த சிலைக்கு மேல அபிஷேகம் பண்ணப்படணும். அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து இப்ப மொத்த அண்டாவிலையும் போட்டு இதை நீங்க மக்களுக்கு கொடுக்கும் போதுதான் இந்த சக்தியை இங்கிருந்து இதை எடுத்துட்டு வந்து இப்ப எல்லாருக்கும் இதை டிஸ்ட்ரிபியூட் ஆகும்.
ம்.
கடையில இருந்து டைரக்டா மக்கள்கிட்ட போகுதுங்கிறப்ப அதுகிட்ட சக்தியே இல்லை.
ம்.
அப்ப இந்த திருநீர் கூட ஐயாவுக்கு நம்ம சக்தி ஊட்டிய பிறகு ஐயாவுக்கு திருநீர் அபிஷேகம் செஞ்சு இந்த திருநீர் தான் மக்களுக்கு நம்ம போய் கொடுக்கணும். அப்பதான் நீங்க ஏதாவது ஒரு வியாதியில வரீங்க, உங்களுக்கு ஒரு மன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த திருநீரை வச்ச உடனே உங்களுக்கு குணமாகும். ஏன்னா கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட், கேளக்கியர் அப்படின்னாலே ஸ்பீடு, கேட்டது உடனே கிடைக்குது, ஏழு நாள்ல நிறைவேறுது.
ம். ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த கோயில் பிரதிபலிக்கணும். அப்போ மட்டும்தான் நேர்ல வருவாங்க, இல்லைன்னா இருந்த இடத்துலயே மந்திரம் சொன்னாலே எல்லாமே கிடைக்குது அப்படின்னு எங்களுக்கு நாங்களே இங்க டஃப், பயங்கர வேலை. நான் ஆகம விதிகள் ஆறு வருடமா என்ன படிச்சனோ படிச்சு அதை ப்ராக்டிக்கலா இப்ப கொண்டு வந்திருக்கோம். எங்க கோவில்ல பாத்தீங்கன்னா கேளக்கியர் சித்தர் சிலை, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல். இது எதற்காக அப்படின்னா கேளக்கியர் அப்படிங்கிறவர் ஈசனுடைய திருவிடை பின்பற்றி வந்தவர். அதனால அவருடைய வாகனமாகிய இரட்டை நந்திகள் வச்சிருக்கோம். நான் வந்து முருக பக்தன். ரெண்டாவது கேளக்கியருமே முருகனுடைய அவதாரமாக இருக்க வேணும். ஏன்னா இவர் கேளக்கியருக்குன்னு ஜீவ சமாதிகள் இல்லை, கோவில் இல்லை, எந்த வரலாறும் இல்லை.
ம்.
கேளக்கியருங்கிற பேரை தவிர எந்த ரெக்கார்டுமே இல்லை. அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு அவர் இந்த கலியுகத்துக்கு கேளக்கியருங்கிற பேர்ல வந்திருக்கிறார். அவர் ஏதோ ஒரு கடவுளுடைய அவதாரம் தான்.
என்னுடைய கஸ்ஸிங் அவர் முருகனுடைய அவதாரமா இருக்கணும். ஏன்னா நான் ஒரு முருக பக்தன் அப்படிங்கிறதுனாலையும், ரெண்டாவது முருகனுடைய அந்த ஆறா மட்டும்தான் நிறைய பக்தர்களுடைய ஆறாவோட ஒன்றி கலக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை குறைவு தான். ஆனா முருகனுக்கு அப்படி இல்லை, உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறாங்க.
ம். ஆமா.
இந்த கேளக்கியருமே ஒரு வருடத்துக்குள்ள எப்படி ஒரு கோடிக்கணக்கான பக்தர்கள் மனதுக்குள்ள போக முடியும் அப்படின்னா, இவர் இவராக இருந்தால் மட்டுமே இது சாத்தியம், இல்லை என்ன சாத்தியமே இல்லை.
ம்.
சிவனாக இருந்தால் கூட இது சாத்தியம் இல்லை. சிவனை நம்ம வணங்க முடியுமே தவிர சிவனாக முடியாது. அதனால இவர் முருகனுடைய அவதாரமாக இருக்க வேணும் அப்படின்னு நான் அனுமானிக்கிறேன். அதனால முருகனுடைய வேல் ஒரு ஆறு அடிக்கு பித்தளை வேல் ஒண்ணு வச்சிருக்கோம். இப்போ இந்த மூணையும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணணும்.
ம்.
இது வந்து பிரபஞ்ச விதி. அதாவது இந்த சிலை வந்து பிரபஞ்சத்திலிருந்து மொத்த சக்தியும் இழுத்து தனக்குள்ள வச்சிருக்கோம். இந்த சக்தி அடுத்து நந்திக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும், நந்தி இந்த பித்தளை வேலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். இந்த மெட்டல் எதுக்காக பித்தளை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஆகம விதிப்படி ஒரு கோயில் யார் கட்டுறாங்களோ, இப்ப நான் கட்டுறேன் அப்படின்னா நான் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்னோட ஹைட் எவ்வளோ, என்னுடைய குரல் தன்மை எப்படி, என்னுடைய ஈவன் பிளட் குரூப் கூட அந்த காலத்துல இதெல்லாமே இருந்துச்சு.
ம்.
இதையெல்லாம் என்ன மெட்டல் என் ஜாதகப்படி எனக்கு செட் ஆகும். ஆக்சுவலி நான் ஐம்பொன்னுல தான் வைக்கலாம் அப்படின்னு இருந்தேன்.
ம்.
பிறகு என்னுடைய ஜாதகப்படி எனக்கு பித்தளை செட் ஆகும் அப்படிங்கிறதுனால பித்தளை வேலுக்கு மாற்றிட்டோம். இதுல என்ன தொடர்பு இருக்கு, ஏன் மூணையும் ஒரு செப்பு கம்பி கொண்டு ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்றோம்? இதை ஏன் லிங்க் பண்றோம் அப்படின்னா, இந்த மூணும் இப்போ ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த மூணும் என்னுடைய கண்ட்ரோல்லையும் இருக்கும். இப்போ இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தி இந்த கேளக்கியர் சித்தர் சிலை இழுக்கும். அந்த சிலை கிட்ட இருந்து சக்தி வந்து எனக்கு கிடைக்கும், நான் வந்து மக்களுக்கு கொடுப்பேன். இப்போ நான் ஏதாவது நினைக்கிறேன் அப்படின்னாலும் இப்போ எல்லா மக்களும் வந்து பிரச்சனையை என்கிட்ட கொட்டுறாங்க.
ம்.
ஒரு ஜோதிடர் வந்துமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி தான், பிரச்சனையா இருக்கிறவங்க தான் வருவாங்க.
ம்.
எனக்கு அப்படியாங்க ஃபேமிலியில இப்படி இப்படி இப்போ நிறைய நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம கிட்ட கொண்டு வந்து கொட்டிடுவாங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே நான் ரிசீவ் பண்ணி இதை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு தெம்பு கொடுத்து போங்க, இது சரியாயிரும், இதை செய்யணும்.
ம்.
ஸோ நீங்களே ஒரு நெகட்டிவ் தொடர்ந்து ஒரு நாள் கேட்டீங்கன்னா உங்களை அறியாமே உங்களுக்கே சோர்வாயிரும்.
ஆமா.
அப்ப நான் ஆயிரக்கணக்கான பேரோட சோக கதைகளை கேட்கிறப்ப நான் பிரிஸ்கா இருக்கணும் அப்படின்னா இந்த சக்தி எனக்கு கிடைக்கணும் முதல்ல, அப்பதான் நான் பிரிஸ்கா இருக்க முடியும்.
ஆ.
அதனாலதான் இது எனக்கு செட் ஆகுற மாதிரி இந்த கோயிலை வடிவமைச்சு இது பிரபஞ்சத்துல இருந்த சக்தி இழுத்து அந்த சக்தி எனக்கு கொடுத்து இப்ப நான் வந்து மனித மனிதர்களுக்கு வந்து அவங்க பிரச்சனையை சரி செய்யணும். எல்லா காலத்திலையும் கடவுள் டைரக்டா வரமாட்டான், ஏதாவது ஒரு மனித ரூபத்துல வந்து மக்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை தீர்த்து வைப்பான்.
ஆமா.
ஸோ இவ்வளவு பெரிய ஒரு தேடுதல், ஒரு ஆராய்ச்சி. என்னுடைய ஜோதிட நிலையத்துக்கு பேரு ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு தான் வச்சிருப்போம். இந்த இடத்துக்கு நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் நாங்க படிக்கிறோம். இப்போ எல்லாருமே படிக்கிறோம்.
ம்.
படிக்கிறோம்னா இது ப்ராக்டிக்கலா இப்படி இருந்திருக்க சாத்தியம் இருக்கா?
அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட்ல இருக்கிறவ நாங்க வீடியோவை கன்வெர்ட் பண்ணி இப்ப இது சாத்தியமா அப்படின்னு பாக்குறோம். உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, மாந்தி வந்து அவருடைய சனி பகவானுடைய காலை வெட்டுப்பட்டு அந்த வெட்டுப்பட்ட காலிலிருந்து பிறந்தவர் அப்படின்னு. இந்த வெட்டுப்பட்ட கால் எங்க விழுந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா லக்னத்துல போய் விழுந்துச்சு.
ம்.
இவர் எங்க நின்னாரு சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னாவது கட்டத்துல நின்றுருக்காரு. பதினொன்னாவது கட்டத்துல நின்னவருடைய காலை ராவணன் வந்து வெட்டி இருக்கிறார். வெட்டுப்பட்ட கால் தெரிச்சு போய் லக்னத்துல விழுந்திருக்கு. அப்ப இங்க இருந்து பன்னெண்டாவது கட்டத்தை தாண்டி லக்னத்துல விழுந்திருக்குது அப்படின்னா, நீங்க வெட்டுறதுன்னு இப்ப உங்க கையில நான் வாள் கொடுத்தேன் அப்படின்னா எப்படி வெட்டுவீங்கன்னா இப்படிதான் வெட்டுவீங்க.
ஆமா.
அப்ப இப்படி வெட்டுனா ஒண்ணு பதினொன்னுலயே விழுந்திருக்கணும், இல்லையா கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆகி பன்னெண்டுல விழுந்திருக்கும்.
ம். பன்னெண்டுல வந்திருக்கணும். ம்.
லக்னத்துல ஒரு கட்டம் தள்ளி விழுகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் முப்பது டிகிரி. அப்ப பதினொன்னாவது கட்டம் முப்பது டிகிரி, பன்னெண்டாவது கட்டம் முப்பது டிகிரி, லக்னமும் திரும்ப முதல் கட்டமும் முப்பது டிகிரி, அறுபது டிகிரி தாண்டி போய் எல்லாம் வானத்துல விழுகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்ப வெட்டுங்கிறது இப்படி வெட்டி இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படி வெட்டி இருந்தா தெரிச்சு போய் லக்னத்துல விழுந்திருக்கும்.
ம்.
இதுவே ஒன்பதாவது கட்டத்துல விழுந்திருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா ராவணன் லெப்ட் ஹேண்ட் பழக்கம் உள்ளவர்னு நான் டிக்ளேர் பண்ணியிருப்பேன். ராவணன் ரைட் ஹேண்ட் பழக்கம் உள்ளவர் தான். வெட்டுனது அவர் இப்படி வெட்டல, இப்படி மட்டும்தான் வெட்டி இருக்கணும். இப்படி வெட்டினா மட்டும்தான் இந்த கால் தெரிச்சு போய் லக்னத்துல விழுகும். வானத்துல லக்னம் அப்படிங்கிறது பதினொன்னு இங்க இருந்துச்சுன்னா லக்னங்கிறது இங்கதான் இருக்கு. இதுதான் ஆராய்ச்சி. கால் வெட்டப்பட்டதுங்கிறது டெக்ஸ்ட், அது எப்படி வெட்டி இருக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நாம ஒரு விசுவல் உருவாக்குறோம் இல்லையா, இதுதான் நாங்க பண்றோம்.
ஆமா. ஆமா. ஆராய்ச்சி. ம். ம்.
இப்ப இந்த மக்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குங்கிறது உண்மை. இந்த பிரச்சனையை தீரணும் அப்படின்னா அவனுக்குள்ள என்ன மெட்டீரியல் இருக்கு, அந்த மெட்டீரியலை எப்படி நாம வந்து கனெக்ட் பண்றது, அவன் கர்மாவை எப்படி கலைக்கிறது, அவ்வளவுதான்.
ம்.
இந்த மனுஷனுக்கு இருந்து கர்மாவை மட்டும் நீக்கிட்டோம் அப்படின்னா அவன் ஜீவாத்மா பரமாத்மாவோட கனெக்ட் ஆயிரும், அவ்வளவுதான். இதை எளிமைப்படுத்தி தான் எங்க கோயில் வந்து நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிறது, வருங்காலத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ சொன்னாலே மூச்சு முட்டுது.
ஆமா.
கேளக்கியர் சித்தரோட அருள் உலக மக்களுக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
ம்.
இதை நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், உண்மையாலுமே கேளக்கியர் சித்தருக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா இதுவே அடையாளம்.
ம்.
இதை தாண்டி உங்களுக்கு என்ன அடையாளம் வேணும்?
ஆமா.
ஒரு நான்கு மாத கால அளவுக்குள்ள ஒரு கோயிலை கட்டி முடிச்சிருக்க முடியும் அப்படின்னா இதுவே போதும்.
ம்.
இதை தாண்டி என்னத்தை பெருசா அப்படின்னு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு பெரிய கோவில் வந்து உருவாகிறதுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு ஐநூறு வருடங்கள் பிடிக்கும்.
ம்.
உங்க ஊர்ல இப்போ குலதெய்வம், உங்க குலதெய்வம் இருக்கு அப்படின்னா இது உங்க அப்பா காலத்துல வந்து ஒரு சின்ன கல் நட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்போ உங்க அப்பா ஊரெல்லாம் திரட்டி ஒரு பணம் வசூல் பண்ணி ஒரு அஞ்சு அடிக்கு செலவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதை நீங்க திருப்பி கான்கிரீட் கட்டடமா உருவாக்கணும் அப்படின்னா மீண்டும் நீங்க எல்லாம் போய் வெளிநாட்டுல வேலை செஞ்சு பெரிய ஃபண்டு திரட்டி அதன் பிறகுதான் இது எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கணும். இது நடக்கிறதுக்கு ஏறக்குறைய ஒரு நூத்தம்பது வருடங்கள் மூணு தலைமுறையை கடந்து வந்திருப்பீங்க. ஒரு சிலையை முதல் நாள் பிரதிஷ்டை பண்ணும்போது அவர் இவ்வளோ சக்தி ரூபத்துல வர்றார், லட்சக்கணக்கான பக்தர்கள் அவரை தேடி வராங்கன்னா அவர் பேக் எண்ட்ல அவர் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பார்.
ஆமா.
இதுக்கெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு வெறும் ஒரே ஒரு ஒன் இயர் அப்படின்னா அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி துளியும் அவர் எவ்வளவு நுணுக்கமா செதுக்கி இருப்பாருன்னு பாருங்க. அஜித் சொல்ற மாதிரி ஒவ்வொரு செகண்டுமே நாங்களா செதுக்குனது. அந்த அளவுக்கு வியாபித்து இருந்து அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கும், ரஷ்யாவில் இருக்கிற மக்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கும், இன்னைக்கு மலேசியாவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வராங்க.
ம்.
ஸோ உலகம் முழுவதிலையும் ஒரே நேரத்தில் வியாபித்து ஏகோபித்து மக்களுக்கு அற்புதங்களை நடத்தி அவங்களெல்லாம் இழுத்து கொண்டு வர்றதுங்கிறது மகாசக்தி. இந்த சக்தி பீடத்துக்கு நான் மகாசக்தி பீடம் தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆனா என்ன கேட்டா இது ஒரு சக்தி பீடங்கிறத வேற பயிற்சி பட்டறைன்னு தான் வச்சாதான் கரெக்டா இருக்கும். It's a workshop.
ம்.
என்ன இந்த ஒர்க் ஷாப்ல என்ன நாங்கள் மெக்கானிசம் பண்றோம் அப்படின்னா, ஷேப்லெஸ்ஸா யூஸ்லெஸ்ஸா இருக்கிறவங்களைய ஷேப்பு கொண்டு வந்து யூஸ் பண்ற மாதிரி ஒரு பாத்திரமா நாங்கள் டிஃபைன் பண்ண போறோம். அவ்வளவுதான். இது வரைக்கும் நான் யூஸே இல்லைங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களை நாங்கள் மிஷினில் விட்டு நல்லா பாலிஷ் பண்ணி என்ன பாத்திரமா இதை டிசைன் பண்ணால் யூஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றி கன்வெர்ட் பண்ணி இந்த உலகத்துக்குள்ள உங்களை அனுப்பும். ஸோ கேளக்கியர் சித்தர் கோவில் அப்படிங்கிறது ஒரு பயிற்சி பட்டறை. உங்கள் மனசு இங்கே தூய்மைப்படும், உங்கள் மனசு இங்கே தயார்படும், உங்கள் உடல் இங்கே தயார்படும். ஸோ உடல், பொருள், ஆவி இந்த மூன்றும் இங்கே அர்ப்பணித்து நீங்கள் சரணாகதி ஆகும்போது நிச்சயமாக உங்களுக்கு மோட்சம் அப்படிங்கிறது கிட்டும். உங்களுடைய மொத்த பிரச்சனைக்கு மொத்த தீர்வு கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இங்கே வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தருடைய திரு உருவப்படம் இலவசமாக வழங்கப்படும். அதே மாதிரி மஞ்சள் கயிறு அது இலவசமாக கொடுக்குறோம், திருநீர் கொடுக்குறோம். இதை எல்லாத்தையும் தாண்டி இரண்டாவது மந்திரமும் நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். மீடியால இதை நம்ம சொல்றது இல்லை. அதனால அவசியம் மே பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணி முதல் கேளக்கியர் சித்தர் புராண பிரதிஷ்டை விழா நடைபெறும். அனைவரும் நேர்ல வாங்க.
நிச்சயமாங்க சார். உங்களுடைய நேரம் ஒதுக்கி நம்முடைய நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.